கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்கிற இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு கிருபையான நாள். இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்களை அருமையாக கரம்பிடிச்சு இந்த நாளை நடத்துவார். எல்லாரும் ஸ்தோத்திரத்தோடு ஒரு பாடலை பாடி அப்படியே நாம் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஒரு சொட்டு கண்ணீரையாவது பாதத்திலே தொட்டு ஊற்றணும், ஒரு சொட்டு கண்ணீரையாவது பாதத்திலே தொட்டு ஊற்றணும். இயேசுவே என் மீட்பரே, ஓஹோ இயேசுவே என் மீட்பரே, உம் பாதத்திலே தொட்டு ஊற்றணும். ஒரு சொட்டு கண்ணீரையாவது பாதத்திலே தொட்டு ஊற்றணும். அழுது அழுது புலம்புகிறே, கலங்கி கண்ணீர் வடிக்கின்றே. அழுது அழுது புலம்புகிறே, கலங்கி கண்ணீர் வடிக்கின்றேன். தேசத்திற்காக, என் குடும்பத்திற்காக, தேசத்திற்காக, குடும்பத்திற்காக கதறி கண்ணீர் வடிக்கின்றே. நான் கதறி கண்ணீர் வடிக்கின்றேன். சொட்டு தண்ணீரையாவது உம் பாதத்திலே தொட்டு ஊற்றணும், ஒரு சொட்டு கண்ணீரையாவது. வாழ வைக்கும் வல்லவரே, எங்களை வாழ வைக்க வாருமையா. வாழ வைக்கும் வல்லவரே, எங்களை வாழ வைக்க வாருமையா. ஜெபம் கேளுமையா, எங்களை மன்னியுமையா. ஜெபம் கேளுமையா, எங்களை மன்னியுமையா. ஏங்கி ஏங்கி தவிக்கின்றே, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றே, ஒரு சொட்டு கண்ணீரையாவது உம் பாதத்திலே தொட்டு ஊற்றணும், ஒரு சொட்டு கண்ணீரையாவது பாதத்திலே தொட்டு ஊற்றணும். இயேசுவே என் மீட்பரே, ஓஹோ இயேசுவே என் மீட்பரே, உம் பாதத்திலே தொட்டு ஊற்றணும், பாதத்திலே தொட்டு ஊற்றணும், ஒரு சொட்டு கண்ணீரை ஆவது பாதத்திலே தொட்டு ஊற்றணும். ஆண்டவருடைய நாமத்தை நாங்கள் எல்லாரும் உயர்த்துகிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரை கொடுத்திருக்கிற காலங்கள் பிரயோஜனமுள்ள காலங்களாக, பயனுள்ள காலங்களாக, அநேகருக்காய் திறப்பிலே நின்று ஆண்டவரே ஜெபிக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றும். எங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறதை காட்டிலும் மற்றவர்களுக்காக அதிகமாய் ஜெபித்து யோபு தன்னுடைய சிறையிருப்பிலிருந்து விடுதலை பெற்றது போல நாங்களும் விடுதலை பெற்று ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10வது வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பகுதியில் நம்ம வாசிக்கும்போது யோபுவை குறித்து நீங்கள் எல்லாரும் நன்கு அறிந்திருப்பீர்கள், வாசித்திருப்பீர்கள். யோபுவை குறித்து வேதத்திலே சாட்சியாக சொல்லப்பட்ட நிறைய காரியங்கள் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை. ஒரு பரிசுத்தமுள்ள மனுஷனாக, தேவனால் நற்சாட்சி பெற்ற ஒரு மனுஷனாக, இன்னும் சத்ருவாகிய சாத்தானால் கூட அவன் மேலே ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எதிரிக்கு முன்பாக கூட சாட்சியாய் வாழ்ந்த ஒரு மனுஷன்தான் யோபு என்கிற இந்த மனுஷன். இந்த யோபு வேதம் சொல்லுகிறது அநேக பாடுகளை சகித்த ஒரு மனுஷன், பாடுகளின் வழியாக கடந்து போன ஒரு மனுஷன். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கேள்வி வரலாம், யோபு உத்தமமாக இருந்தானே, தேவனுக்கு பயந்திருந்தானே, இந்த மனுஷனுக்கு ஏன் இவ்வளோ துன்பம் வரணும் என்று நம்ம கேட்கலாம். யோபுவை போல எல்லாருக்கும் துன்பம் வருவதில்லை. யோபுவை ஆண்டவர் நமக்கு ஒரு ஆறுதலுக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். சில மனிதர்களை மற்றவர்களுக்கு ஆறுதலாக வைப்பதற்காக சில மனிதர்களை ஆண்டவர் பிரத்யேகமாக தெரிந்தெடுத்து அவர்கள் வாழ்க்கையில நடக்கிற காரியங்களை கண்டு மற்றவர்கள் ஆறுதல் அடைவதற்கும் மற்றவர்கள் விசுவாசத்திலே பலப்படுவதற்கும் ஏதுவாக சில காரியங்கள் நடக்கும். அதற்கு ஆண்டவர் அந்த மனிதர்களை பக்குவப்படுத்தி அந்த பாதையில் கொண்டு போவார். எல்லாரையும் ஆண்டவர் அப்படி கொண்டு போக மாட்டார். சில மனிதர்களுக்கு தேவன் அப்படிப்பட்ட ஒரு அழைப்பை வைத்து அவங்கள ஆண்டவர் அப்படியாக பயன்படுத்துவார். இங்கே யோபுவை குறித்து நம்ம படிக்கும்போது அவனுக்கு உண்டான அந்த உபத்திரவம், அவனுக்கு உண்டான அந்த பாடுகள் மத்தியிலே அவன் மிகவும் மனம் சோர்ந்து போய் இருக்கிறதான வேளையில யோபுனுடைய 4 சிநேகிதர்கள், குறிப்பாக யோபுவுக்கு நெருக்கமாய் 3 சிநேகிதர்கள் இருந்தார்கள். இந்த 4 சிநேகிதர்களும் சேர்ந்து யோபுவை குறித்து ரொம்ப பயங்கரமான வார்த்தைகளை சொல்லி அவங்க இருதயத்தை காயப்படுத்தும் விதத்தில் அவங்க பேசினாங்க. ஆண்டவர் அவங்கள கடிந்து கொண்டார். 7வது வசனத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, என் தாசனாகிய யோபு பேசுனது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்று சொல்லி ஆண்டவர் அந்த யோபுவனுடைய சிநேகிதர்கள் 3 பேரையும் ஆண்டவர் கடிந்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். இப்படியாக அவங்க பேசுனது யோபுவை மிகவும் காயப்படுத்தினது, துக்கப்படுத்தினது மாத்திரமல்ல, அவங்க கர்த்தரை குறித்து பேசுகிறதையும் ஆண்டவருடைய உள்ளத்தை காயப்படுத்துகிறது போல பேசுனாங்க. இதெல்லாம் பார்த்த தேவன் என்ன சொன்னார்னா, நீங்கள் போய் யோபுனிடத்தில் போய் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் நீங்கள் கொண்டு போய் யோபுனிடத்தில் கொடுத்து அவன் உங்களுக்காக பலி செலுத்தி உங்களுக்காக வேண்டுதல் செய்யும்போது நான் உங்களுக்கு நன்மை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த யோபுவை துன்பப்படுத்தினவங்களை ஆண்டவர் யோபுக்கிட்டே அனுப்பி வைக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சில நேரங்களில் சில மனிதர்களை பேசி பயங்கரமாக காயப்படுத்தி அவங்க வாழ்க்கையில் ஒருவேளை பாடு இருக்கிறத, உபத்திரவப்படுகிறத பார்த்து ஏளனம் பண்ணி பரியாசம் பண்ணி அவங்கள துக்கப்படுத்தி, அதிலும் குறிப்பாக தேவனுடைய மனிதர்களுக்கு விரோதமாக சில நேரம் நம்ம தீமையானவர்களை பேசணும்னா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் அவங்கக்கிட்டே நம்மளை அனுப்பி விட்டுருவார். அவங்கக்கிட்ட போய் நம்ம ஒப்புரவாகிற வரையிலையும் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தேவ கோபம் ஆறாது. அதனால் நம்ம பேசும்போது எப்போவுமே ரொம்ப கவனமாக நிதானமாக பேசணும். ஒருவேளை மனுஷர்கள் பார்க்காம இருக்கலாம், பரலோகத்தில் தேவன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒரு ஆளை குறித்து நாம் பேசுகிற வார்த்தைகள் சும்மா அபாண்டமான பழிகளை யார் மேலேயும் போட்டு வீணாக பேசும்போது தேவனுடைய கோபம் மூழுகிறது. காரணம், சில மனிதர்கள் தேவனுடைய பரிசுத்தவான்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு விரோதமாக அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு தெரியாது, அவங்களுடைய ஜப வாழ்க்கை அவங்களுக்கு தெரியாது, அவங்க தேவனோடு கூட வைத்திருக்கிற உறவு நமக்கு தெரியாது. அவங்கள குறித்து வீணாக பேசி சில நேரம் நம்ம சிக்கலில் மாட்டிக்கொள்வோம், தேவ கோபத்துக்கு ஆளாகி விடுவோம். யோபு என்ன செஞ்சாருன்னா, அந்த சிநேகிதர்கள் வந்தபோது அவங்களுக்காக அவர் பலியெல்லாம் செலுத்தி கடைசியில் என்ன செய்கிறாருன்னா, அந்த சிநேகிதர்களுக்காக ஜெபம் பண்ணுறார். அப்படி ஜெபம் பண்ணும்போது ரெண்டு காரியம் நடக்கிறது. ஒன்று, அந்த சிநேகிதர்கள் மேல் இருக்கிற தேவனுடைய கோபமும் ஆறி போகிறது. அது மாத்திரமல்ல, தேவன் யோபுனுடைய சிறையிருப்பையும் மாற்றி போடுகிறார்.
அநேக நேரம் நம்ம பிரச்சனை தான் நமக்கு முன்னால் தலை தூக்கி நிற்கும். மற்றவங்களுடைய பிரச்சனை குறித்து நம்ம கவலைப்பட மாட்டோம். நம்ம பாடு அனுபவிக்கும் போது நம்ம பாடிலிருந்து விடுதலை பெறுவது எப்படின்னு தான் நம்ம யோசிப்போமே தவிர மற்றவர்களுடைய பிரச்சனையை குறித்து நாம் அதிக நேரம் சிந்திக்கிறது இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிங்க. உங்களுக்கு நெருக்கம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், பாடு இருக்கலாம், உபத்திரவம் இருக்கலாம். அந்த உபத்திரவத்தின் மத்தியிலையும் நீங்கள் உங்களுக்காகவும் ஜெபம் பண்ணி மற்றவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணணும். உங்களை போல எத்தனை பேர் பாடுகள் இருக்கிறாங்களோ அவங்களுக்காகவும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். மற்றவருடைய சிறையிருப்புக்காக, மற்றவருடைய பிரச்சனைக்காக நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்னா அவங்களையும் மீட்கிறாரு, நம்முடைய சிறையிருப்பையும் மாற்றார். அதனால் இந்த உலகத்தில் நாம் நம்முடைய பிரச்சனையை மாத்திரம் முன் வச்சு ஜெபிக்காமல் மற்றவருடைய விடுதலைக்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் சிறையிருப்பில் இருக்கிறீங்களா? நீங்கள் நெருக்கத்தில் இருக்கீங்களா? உங்களை போல் எத்தனை பேர் நெருக்கத்தில் இருக்கிறாங்க? நீங்கள் வியாதியில் இருக்கிறீங்களா? உங்களை போல் எத்தனை பேர் வியாதியில் இருக்கிறாங்க? அவங்களுக்காகலாம் ஜெபம் பண்ணுங்க. அப்போ தான் அவங்களுடைய கஷ்டம் நமக்கு புரியும். எனவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மற்றவர்களுக்காக ஜெபிச்சு நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நாளிலே அப்படி ஒரு தீர்மானத்தோடு இந்த நாளை தொடர்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, யோபு தன் சிநேகிதருக்காய் ஜெபம் பண்ண போது அவனுடைய சிறையிருப்பை நீங்கள் மாற்றி போட்டது போல கர்த்தர் இந்த நாட்களை எங்களுடைய சிறையிருப்பையும் மாற்றி எங்களை ஆசீர்வதித்தருளும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அப்படியே சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.